கடகராசியில் பிறந்த உங்களுக்கு ஒரு பக்கம் உங்கள் ராசியில் சூரியன் புதன் சஞ்சாரம் பண்ணுறது தைரியம் தன்னம்பிக்கை பெரிய லெவலில் இருப்பதற்கான வாய்ப்பு. இன்னொரு பக்கம் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் குரு தேவையற்ற செலவினங்கள் ரெண்டுமே கலந்து இந்த வாரம் இருக்குது. அது இல்லாமல் இந்த வாரத்தில் ரொம்ப நாளாக உங்களுக்கு குழந்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த வாரம் சுமார். குழந்தைகளால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இதெல்லாமே ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. அதே உங்களுடைய ரெண்டாம் இடத்துல கேது, அவருமே சுக்கிரன் சாரம். எவ்வளோ வருமானங்கள் வந்தாலும் இந்த வாரம் அதுக்கு மேலே செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த வாரம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ மணி ரொட்டேஷன் பெரிய லெவலில் இருந்தால் கூட செலவுகளும் பெரிய லெவலில் இந்த வாரம் இருக்குது. எதிர்பாராத விதமான பயணங்கள், அதனால் நமக்கு நன்மைகள், இதுவும் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் சனியும் பார்க்குறாரு. துணிஞ்சு சில முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டிய காலகட்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. அதில் நீங்கள் எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணும், எதை முதல்ல செஞ்சால் நன்மை, இதை அனலைஸ் பண்ணுங்கள், அதன் பிரகாரம் செயல்படுங்க. இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸும் கம்மி, ப்ராஃபிட்டும் கம்மி. அதனால் பெருசாக எதிர்பார்க்காதீங்க. அது மட்டும் இல்லை, மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் இதே நிலமை தான். விவசாயத்தில் இருந்தீங்கனாலும் பெருசாக லாபம், வருமானம், அறுவடை இது எதுவுமே பெருசாக இந்த வாரம் இல்லை. கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அதுலேயும் உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அது இல்லாமல் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு வருமானங்கள், புகழ், அந்தஸ்து கூடும். நீங்கள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அதிலே ரேஸ் லாட்ரியில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வாரம் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். நல்ல ஒரு ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாரமாக இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் காளியும் குறிப்பாக பைரவரையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.